அன்பான மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்பெஷலான விஷயந்தாங்க பேச போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஸ்பெஷல் தான். முக்கியமாக Lp பற்றின ஸ்பெஷல். அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே அது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறதுனால தான் அவங்க வந்து ஸ்பெஷலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும் எப்போவுமே. அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் ஒத்துப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Lp வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா போயிருந்தாங்க இல்லையா? மலேசியா போனப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அவங்க ஈவெண்ட்டுக்கு போயிருந்தப்போ வந்து சேரீ கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீ வந்து அவங்க வந்து கட்டியிருந்தாங்க. ரெண்டு சேரீ வந்து அவங்க வந்து ரெண்டு டைம் போனப்போவுமே வந்து ரெண்டு சேரீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ரெண்டு சேரீலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து கன்சீவாக இருக்கேன், அதாவது கங்காவோட வளைகாப்பு டைமில் வந்து ஒரு சேரீ வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டைம் இப்போது இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு மாம்பழ கலர் அது வந்து அவங்க வந்து கட்டியிருப்பாங்க. அது வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த டைமில் வந்து அவங்க சூப்பராக வந்து எடுத்துகிட்டு வந்து அதை இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அவங்க ஆல்ரெடி சொல்லி தான் வந்து அவங்க வந்து வந்திருந்தாங்க. அதனால் வந்து அவங்க வந்து சூப்பராக அதை வந்து எடுத்து நம்ம பார்க்குற மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கொடுத்து விட்டவங்களும் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்மளுமே பயங்கர இப்போ ஹாப்பியாக எடுத்து அதை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அதுதாங்க நமக்கு Lp கிட்டே இருக்கிற நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும் எப்போவுமே. கண்டிப்பாக நீங்களும் அதை வந்து நம்புகிறீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. யாராவது ஏதாவது கொடுக்குறாங்க அப்படியே இப்போ சுவாமி கூட வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது மாதிரி சூப்பரில்.